அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில மன அமைதிக்கு அவசியம் இரவு தூக்கம். ஸ்கிப் பண்ணாம இதை முழுமையா பாருங்க. இந்த உலகத்துல பரபரப்பான சூழ்நிலை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்காக வேண்டி நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான வகையில பாடுபடுறோம். அப்படி நம்ம பாடுபடுறதுல வந்து என்னன்னு சொன்னா, காலையில் தூங்கி எந்திரிச்சதுல இருந்து இரவு படுக்கும்போது வரலும் நமக்கு வந்து பலவிதமான சிந்தனைகளோட பல வாழ்க்கையை நகர்த்த வேண்டியிருக்குது. அப்போ உடல் உழைப்பு வந்து அதிகமாகுது. உடல் உழைப்புங்கிறது வந்து வெறும் கை கால் வந்து உழைக்கிறது இல்லை, மன உழைப்பு, மன உளைச்சல் எல்லாமே சேர்ந்தா இருக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தேவை. ரிலாக்ஸேஷன்னா உடல் உறுப்புகள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். எப்படி ஒரு மிஷின் வந்து முழுமையான நேரம் முழுசா ஓடுச்சுனாக்க அதுக்கு தேய்மானம் எப்படி ஆகுதோ அதே மாதிரி வந்து நம்ம உடல் அமைப்புலையும் வந்துக்கிட்டு அதிகமான தேய்மானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது வயசு ஆக ஆக. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நமக்கு வந்து உடம்பை வந்து ரொம்ப தற்காப்பு நம்ம வந்து பாதுகாத்துக்க வேண்டிய அவசியமா இருக்குது. அது வந்து நம்ம புதுசா நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நமக்கு வந்து இயல்பாகவே அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த வழிப்படியே நம்ம இருந்தாலே போதும். பகல்ல வந்து நம்ம உழைக்கிறோம், கடுமையா உழைக்கிறோம், செய்யறோம். அப்போ வந்து உடல் உறுப்புகள்ல வந்து கண்ணு, காது, மூக்கு, கால் எல்லாமே வந்து வெளிரங்கமாக வேலை செய்யுது. இதுகளை வந்துட்டு எப்படின்னா, இது வந்து ரெஸ்ட் எடுத்தாத்தேன் உள்ள உறுப்புக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க முடியும். உள் உறுப்புகள் என்ன இருக்குது? வயிறு மட்டுமா இருக்குது? நுரையீரல் இருக்குது, ஹார்ட் இருக்குது, மற்ற கிட்னி இருக்குது, இப்படி ஒவ்வொரு விதமா சொல்லிட்டு போகலாம். அது 20 20க்கு மேலே இருக்குது ரகம். அத்தனையும் வந்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னா நம்ம தூங்கணும். தூங்கி ரெஸ்ட்ல இருந்தாத்தே அது சரியா வரும். நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, நம்ம கொஞ்சம் உடம்பு விஷயத்துல பொடுபோக்கா இருந்துடுறோம். அந்த உலக வாழ்க்கையில வாழும்போது நமக்கு எல்லாமே வந்து சில விஷயங்கள் கேளிக்கையா போகுது, கேளிக்கை மாதிரி போயிடுது. அது அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, நம்ம இதை உடம்பு சரியா கவனிக்காம விடும்போது என்ன சொன்னாக்க, நைட்ல இரவுல வந்து நமக்கு வந்து தூக்கம் இல்லாம போயிடுது. இப்ப புதுசாக வேற செல்லு வேற வந்துருச்சா, வந்துச்சோன்னே அடுத்தடுத்து வந்து நிகழ்வுகளை பார்க்குற மாதிரி தூண்டுற மாதிரியான இதெல்லாம் நிறைய வர்றதுனால நம்ம அப்படியே தூக்கம் வரல வரலன்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், நேரத்தை கடத்தி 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 10 மணிக்குள்ள முடிக்க வேண்டியதை 10, 11, 12, 2 மணிக்கெல்லாம் ஆகுது. 2 மணி வரைக்கும் தூங்காம இருக்காங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சு காலையில எந்திரிக்க முடியாத, தொழுகைக்கு போக முடியாத சூழ்நிலை நம்ம பார்க்கணும். அதனால வந்துக்கிட்டு அதனால என்னென்ன பாதிக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, உடல் உறுப்புகள் வந்து எப்படி பாதிக்குதுன்னு சொன்னா, இப்ப வந்து நம்ம தூங்கலைன்னு சொன்னா நமக்கே தெரியும் மறுநாள் வந்து உடம்பு எவ்வளவு அழகு ரொம்ப அயர்வா தெரியும். அப்ப இதுக்கு காரணம் என்னன்னா, மறுநாள் வந்து ஒரு எந்த வேலையுமே ஒரு சுறுசுறுப்பா செய்ய முடியாது. அப்படி ஒரு சுறுசுறுப்பா செய்ய முடியலன்னு சொன்னாலே எல்லாமே பின்தங்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு வேலைகளையுமே ஒவ்வொரு கவனக்குறைவாயிரும். ரெண்டாவது வந்து ஏதோ வாகனத்துல போறது கூட நமக்கு சிரமங்கள் ஏற்பட்டுரும். அதனால வந்து இதுல வந்து நம்ம கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம அவசியம் வந்து தூங்கியே ஆகணும். தூங்குறது எத்தனை மணிக்குன்னு சொன்னா, குறைஞ்சது 24 மணி நேரத்துல நீங்க ஒரு 7 மணி நேரமாவது தூங்கியே ஆகணும். முழு நேரம், முழு முழு நேரமா, பிட்டு பிட்டா இல்லை, முழுமையாவே 7 மணி நேரம் தூங்கி ஆகணும். அந்த 7 மணி நேரம் தூங்குறதுக்கு உள்ள வழியை நம்ம வச்சுக்கிறணும். 7 மணி நான் 10 மணிக்கு படுக்க 7 மணிக்கு எப்படி இருக்க முடியும் அப்படின்னா இன்னைக்கு சொல்லக்கூடாது. ஏன்னா 7 மணி நேரம் நீங்க அவசியம் தூங்கி ஆகணும். இடையில பகல்ல ஒரு வாய்ப்பு இருந்தா கூட மதியான சாப்பாட்டுக்கு மேல கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் நேரமாக ரெஸ்ட் எடுக்கணும். இதெல்லாம் இருந்தாத்தே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா உடம்பு வந்துட்டு அல்லாஹ் தாலா கொடுத்த பெரிய நியாமத்து, சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு விஷயமையும் பாருங்க, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், அதாவது வந்து 16வது அத்தியாயம் 53வது வசனத்துல உங்களிடம் உள்ள ஒவ்வொரு அருட்கொடையும் அல்லாஹ்வுடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுல வந்து ஒவ்வொரு பார்ட்டும் வந்து நம்ம வந்து பாதுகாக்க வேண்டியது நமக்கு கடமையா இருக்குது. நம்ம வந்து அது இந்த விஷயத்துல நம்ம அசால்ட்டா இருந்தோம்னு சொன்னா நமக்கு வந்து பெருங்கொண்ட பாதிப்பு இருக்கும். எவ்வளவு பெரிய பாதிப்புனாக்க, ஒவ்வொரு நோய் ஒரு பகுதியில வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துட்டு எல்லா பகுதியுமே டேமேஜ் ஆகி போகுது. நிறைய பேர் நோயாளிகள் நம்ம கேட்கும்போது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, எனக்கு சரியான தூக்கம் இல்லைங்க, என்னால் தூங்க முடியல, நான் தூங்கி பழகாம வச்சுட்டேன், அதை வந்து நைட்டு பூரா முடிச்சு 2 மணி மேல 3 மணிக்கு மேல தான் தூக்கமே வருது அப்படிங்கிறாங்க. 2 மணி 3 மணிக்கு மேல தூங்கி என்ன இருக்கு, விடிய அடுத்து 3 மணி நேரத்துக்கு விடிய போகுது, அப்புறம் என்ன இருக்குது, அப்புறம் தூங்கி என்ன இருக்கு, அதுக்கு தூக்கமே இல்லையா அது. அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கக்கூடாது. நம்ம தூக்கியே ஆகணும். தூக்கம் இல்லைன்னு சொன்னா நம்ம வந்து நோயை நம்மளே உருவாக்குறோம், நம்மளே உண்டாக்கிக்கிறோம். அதனால வந்துட்டு இந்த விஷயத்துல நம்ம இதா இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன எச்சரிக்கிறாங்கன்னு பாருங்க. அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்களின் மானமும் உங்களுக்கு புனிதமானவையாகும். அவற்றுக்கு ஊறு விளைவிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை. நீங்கள் மறுமையில் உங்கள் இறைவனை சந்திப்பீர்கள். அப்போது அவன் உங்களிடம் உங்கள் செயல் குறித்து விசாரணை செய்வான். சஹீஹ் முஸ்லீம்ல வருது 3467ல. அதிசயம் தெளிவா இருக்குது. அதாவது நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம ஒரு ஷெட்யூல் போட்டுக்கணும். காலையில நம்ம எந்திரிக்கிறோமா, எந்திரிச்ச உடனே நம்ம அடுத்தடுத்து என்னென்ன வேலைகளை பார்க்கணும், நமக்கு இந்தந்த வேலையை தான் நம்மளால முடியும், இந்தந்த வேலைகளை நம்ம கரெக்டாக செஞ்சிருந்தோம். நமக்கு பணம் காசு சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம செய்யும்போது வந்துட்டு உடம்பு வந்து அந்த நேரத்துக்கு உங்களுக்கு வேலை செய்யலாம். அதனுடைய பின்விளைவு என்னன்னாக்கா குறைஞ்ச வயசுலேயே வந்து உங்களுக்கு ரொம்ப பலவீனப்பட்டுருவோம். ஏன்னா அடுத்தடுத்து நோய்கள் வந்து நம்மளால தொத்த ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏதாவது ஒரு காரணம், ஒரு கிட்னிக்கு சாதாரண விஷயமா நீங்க யூரின் போகலாம் பாருங்க. இப்ப நான் தண்ணி குடிக்கிறோம், அந்த தண்ணி குடிச்சோம்னா நேர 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 கீழே போயிருது இல்லை இல்ல, அது போய் உள்ள ப்ராசஸ் ஆகுது. ப்ராசஸ் ஆகி அது எங்கெங்க போகணுமோ, ரத்தத்துல எவ்வளவு சேரணும், என்ன ஒன்று அணுக்குமே வந்து போயிட்டு கரெக்டா உங்களுக்கு சிம்டம்ஸ் கொடுக்குது. யூரின் வந்தா உடனே தெரியுது. அதே மாதிரி வந்து சாப்பாடு அப்படித்தான். சாப்பிட்டோன்னு நீங்க இன்னைக்கு காலையில நாஷ்டா பண்றீங்க, மத்தியானம் சாப்பிடுறீங்க, நைட்டும் சாப்பிடுறீங்க. இப்ப நீங்க சாப்பிட்றதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் எங்க உள்ள நீங்க எதாவது வெளியே வேலை பார்த்தா உள்ள நடக்கிற உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எவ்வளவு பெரிய ஒரு ஃபேக்டரி வேலை நடக்குது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஒரு அதிசயம் சொல்றாங்க, உடம்புல இருக்க ஒரு இது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுனாக்கா நீங்க பயந்துருவீங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மிஷினுடைய சத்தம் உள்ள நடந்துகிட்டு இருக்குது. அது அல்லாஹ் நமக்கு வந்து மறைச்சு வச்சுக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம எப்படி நம்ம பார்த்துக்கணும்? இப்ப நம்ம சாப்பிடுறோமே, சாப்பிடுறது வந்துட்டு அப்படியே வருது, அது எந்தெந்த நேரத்தில் ப்ராசஸ் ஆகி நம்ம சாப்பிட்றது ஒண்ணு வந்து வெளியில விழுறது ஒண்ணா இருக்குது. அது எப்படி வருது நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அப்ப எவ்வளவு பெரிய இது அல்லாஹ் தஆலா நமக்கு வந்து அருள் கொடுத்துருக்கான். அந்த பார்ட்ஸை வந்து நம்ம டேமேஜ் பண்ணலாமா? நமக்கு என்ன அருகதை இருக்குது அதை செய்யறதுக்கு? அதனால நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு நம்ம தான் அனுபவிக்க போறோம். நம்ம வயசு அல்லாஹ் தாலா வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு வச்சிருக்கிறான், அது நமக்கு மறைச்சு வச்சிருக்கிறான். அப்ப மறைச்சு வச்சிருக்கும் போது வந்துக்கிட்டு நமக்கு ஒரு கேரண்டி இல்லாத வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. அப்ப நம்ம வந்து எவ்வளவு நாள் இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சுகாதாரமா ஆரோக்கியமா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படணும். அதுக்குள்ள இருந்து பார்க்கணும். எனக்கு ஏதோ வந்துச்சு போச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம வந்து உடம்பு மேல எவ்வளவு கவனம் செலுத்துறோமோ அல்லாஹ் தாலா அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்துட்டு பெரிய அருள் கொடை கொடுத்ததை நம்ம வந்துட்டு நன்றி செலுத்தணும் இன்ஷா அல்லாஹ். இதுவரை நாம் கேட்டதுபடி நடப்பதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. பொதுநலன் கருதி இந்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்குது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.